உலகத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். தமிழ் பாலம் என்றும் தமிழ் மணக்கும் உலகெங்கும்.
உலகம் முழுவதும் தமிழர்கள் பரவி வாழ்ந்தாலும் இவர்களது தாயகம் தமிழ்நாடுதான். வேலை நிமித்தமாக Malaysia, Singapore, Burma, Mauritius, Madagascar, தென்னாப்பிரிக்க நாடுகளுக்கு குடிபெயர்ந்தனர். இருபதாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் தொழில் வாய்ப்புகள் பெற்று மத்திய ஆசிய நாடுகளுக்கும் குடிபெயர்ந்தனர் என்பது வரலாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதற்கு பிறகு தொழில் வல்லுநர்களாக ஐரோப்பிய அமெரிக்க நாடுகளுக்கு புலம்பெயர்ந்தனர் தமிழர்கள். தமிழர்கள் இசை கருவிகளை இரண்டு பெரும் பிரிவாக வைத்திருந்தனர். பண்களை இசைக்க பன்னிசை கருவிகள் என்றும், தாளத்தை சுவையுடன் பொருத்தமாக ஒலிக்கும் கருவிகளை தாளக்கருவிகள் என்றும் பிரித்துள்ளனர். இசை எழுப்பும் வழிகளை கொண்டு நரம்பு கருவிகள், துளை கருவிகள், தோல் கருவிகள் என்றும் வகைப்படுத்தப்படுகிறது. தமிழர்களை குறித்த பிற தகவல்களை வரும் வாரங்களில் காண்போம்.
உலகத்திலுடைய இசை என்கின்ற போது இசையென்ற இன்ப வெள்ளத்தில் அப்படி நீந்தி வாங்கன்று உலக மக்கள் அத்தனை பேரும் இசையை ரசிக்கிறார்கள். அதில் குறிப்பாக ரெக்கார்டிங் ஒரு பெரிய academy, recording academy of U S, அவங்க நாலு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் ஒரு மிகப்பெரிய இசை விருதை அறிவித்தாங்க. அதுக்கு அந்த காலத்தில் கிராமஃபோன் விருதுகள் அப்படின்னு பேருங்க. ஏன்னா அது கிளைடிங் கிராமஃபோன், அதை தான் வந்து பரிசாக கொடுப்பாங்க. ரெண்டாவது இருபத்தொன்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் இரண்டாவது கிராமி கிராமஃபோன் விருதுகள். அப்புறம் ஒவ்வொரு ஆண்டுகளும் இப்படி உலகத்தில் இசையில் தொன்மை, நம்ம இந்திய இசை தொன்மை தானே. அப்போ இந்தியாவை சேர்ந்தவங்க வாங்கினாங்களான்னு கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் பண்டிட் ரவிசங்கர் அந்த விருதை பெற்றார். இப்படி நம்ம மகிழ்ந்து மகிழ்ந்து பார்க்கின்ற போது இந்த ஆண்டு என்னங்க, சமீபத்தில் என்ன சிறப்பு, பிப்ரவரி ஐந்தாம் தேதி மிகப்பெரிய கோலாகலமான விழா. அந்த விழா காட்சிகளை நீங்கள் பார்க்க போகிறீங்க. என்ன அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் ஜான் மெக்காலியன் அப்படின்றவர் வந்து ஒரு அருமையான இசைக்குழுவை ஆரம்பித்தார். அந்த இசைக்குழுவுக்கு அப்போ வச்ச பேர் துரியானந்த் சங்கீத். பின்னால் தான் அது வந்து சக்தி அப்படின்ற பெயரில் வந்தது. அந்த காலத்தில் இசைக்கலைஞர் எல் சங்கர், அப்புறம் விக்கு விநாயக்ராம், அப்புறம் ஜான் மெக்கலிகன். மெக்கலிகன் வந்து லண்டனை சேர்ந்த ஒரு மிகச்சிறந்த கிட்டார் இசைக்கலைஞர். அப்புறம் உஸ்தாத் ஜாகிர் ஹுசேன், இவங்க எல்லாருமே பிரமாதமாக அந்த அமைப்பை நடத்தி கொண்டு வந்தாங்க.
அதாவது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஒரு மிகப்பெரிய ஆல்பம் பேர் this moment. அந்த this moment என்ற ஒரு ஆல்பத்துக்காக அறுபத்தாறாவது கிராமி விருது இந்த ஆண்டு கிடைச்சிருக்கு. உலகமே சற்றேறக்குறைய பதினாறு புள்ளி ஒன்பது மில்லியன் மக்கள் பார்வையாளராக அமர்ந்து பார்த்த மிகப்பெரிய நிகழ்ச்சி உங்களுக்காக. This moment, அந்த அருமையான மூமெண்ட், அதை எவ்வளோ பேர் பார்த்து மகிழ்ந்து கரவொலி எழுப்பி மிகப்பெரிய குரல் எழுப்பி மகிழ்ந்தார்கள். இதில் மிகவும் சிறப்பு என்னென்னா ஐந்து பேர், அந்த ஐந்து பேர் இந்தியர்கள். குறிப்பாக உஸ்தாத் ஜாகிர் ஹுசேன் அவர்கள் மூன்று கிராமி விருதுகளை வென்றுள்ளார். அவர் மட்டுமா, ஃப்ளாட்டிஸ்ட் யார் அவங்க ராகேஷ் சௌராசியா, அவருக்கு இரண்டு விருதுகள் கிடைத்துள்ளன. நமக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி. மூன்று பேர் தமிழர்கள், சங்கர் மகாதேவன், அப்புறம் எல்லாருமே பாராட்டுகின்ற கணேஷ் ராஜகோபாலன், அவர் மட்டுமா செல்வ கணேஷ், செல்வ கணேஷ் வி கே விநாயகராமனுடைய மகன் கணேஷ் ராஜகோபாலன், எல்லாருக்கும் தெரியும். கணேஷ் குமரேஷ் வயலின் டூயட், இரண்டு பேரும் சின்ன வயசுலேருந்து, அதுவும் கணேஷ் பார்த்தீங்கன்னா அவர் தான் அண்ணன், அவர் தன்னுடைய ஏழு வயசுலேயே அப்படி ஆரம்பித்து பத்து வயசுக்குள்ளே நூறு மேடைகளில் கச்சேரி பண்ணியிருக்கார்.
பல நாடுகளில், அதாவது குறிப்பாக சொல்லுவாங்க சிக்காகோவில் சிம்பனி ஹால், அதில் அவருக்கான ஒரு பெருங்கூட்டம் வந்தது. அதே போல் பிரிட்டிஷ், அதாவது லண்டனில் இருக்கிற அத்தனை மிகப்பெரிய அரங்குகளில் அவருக்காக, அது மட்டுமா ரோமில், பார்சிலோனா, சொல்லிக்கிட்டே போகலாம், உலகின் பல அரங்குகளில் ஒரு சிறப்பான இசை நிகழ்ச்சி நடத்திய அவர்தான் இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு அருமையான த டெம்பிள் ஆஃப் மியூசிக் என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி, என்னங்க ராக பிரவேசம், த ஸ்ட்ரிங்ஸ் சிங்ஸ். மேலும் என்னைக்கு அமெரிக்காவில் அவர் வந்து இருக்கார் இல்லையா, வாஷிங்டன் சியாட்டலில் இன்று பல இசை கலைஞர்களை உருவாக்குகின்றார். மிகவும் உன்னதமான ஒரு இசைக்கலைஞர், உலக அளவில் புகழ் பெற்றவர். அவருடைய அருமையான பதிவுகளை நம்ம இப்போ கேட்போமா? அவற்றை ஒரு சிறிய பேட்டி எடுத்திருக்கோம். எதுக்காக? Tamizh Palam எக்ஸ்க்ளூசிவ், இதற்காகத்தான் நம்ம மகிழ்ந்து நம்ம வீட்டில் அமர்ந்து கரவொலி எழுப்பி இந்த அருமையான காட்சிகளை பார்ப்போம்.
காஞ்சி சங்கர Koti Sankara Kamakoti Sankara Kamakoti Sankara Kamakshi Kamakshi Sankara.
பெரியவாளுக்கு அது போட்டுடலாமே.
அது அவ அவ போட்டதான் நான் போட சொல்றேன்.
ஓ அப்படியா? ஓகே.
காமாட்சி சங்கர காமகோடி சங்கர காமாட்சி சங்கர காமகோடி சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர ஹர ஜெய சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய.
Welcome Ganesh Rajagopalan sir, and we are all so honoured. நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து போய் அந்த வேர்ல்டு ஸ்டேஜில் the highest award, Grammy award for the music, அதை வந்து வாங்கி uh, தமிழ்நாட்டுக்கு மாத்திரம் இல்லை, இந்தியாவுக்கு மாத்திரம் இல்லை, யூஎஸ்ஏக்கு மாத்திரம் இல்லை, இந்த உலகத்துக்கே நீங்கள் வந்து ஒரு ஆனர் தேடி தந்திருக்கு. So thank you so much for that and congratulations once again. நீங்கள் வந்து டெம்பிள் ஆஃப் மியூசிக் அப்படிங்கிற ஒரு ஆர்கனைசேஷன் ஆரம்பிச்சிருக்கு. அது மூலமாக வந்து you are spreading music. Not only that, you are also அடுத்த ஜெனரேஷனுக்கு நம்மளுடைய இசையை வந்து கற்றுக் கொடுக்குறேன். அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
டெம்பிள் ஆஃப் மியூசிக்னா அது அது நிறைய விஷயங்கள் இருக்குது அதில். ஒன்று வந்து spreading the cause of music. நம்ம இந்தியன் மியூசிக் நிறைய பண்ணணும், நிறைய இந்த கொலாபரேஷன் பண்ணணும். அதெல்லாம் one aspect of Temple of Music. இன்னொரு ஆஸ்பெக்ட் என்னென்னா ஆன்சம்பிள். ஒரு ஆன்சம்பிள் ஸ்வர்யோகா ஆன்சம்பிள்னு க்ரியேட் பண்ணியிருக்கு. அந்த ஆன்சம்பிளில் எவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் இந்த குழந்தைகள், நீங்கள் நிறைய இந்த குழந்தைகளை என்கரேஜ் பண்ணி நிறைய இடத்துல வாசிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேல. ஸோ அதை மாதிரி இந்த குழந்தைகளை வாசிக்கிறதுக்கு இந்த குழந்தைகளுக்காக செப்பரேட்டாக காம்போசிஷன் பண்ணணும். வயலனுக்காக காம்போசிஷன் பண்ணுறது, ஒரு ஆன்சம்பிளுக்காக காம்போசிஷன் பண்ணுறதுங்கிறது டிஃப்ரெண்ட். இப்போ நான் தனியாக வாசிக்கிறேன், ரெண்டு பேரும் சேர்ந்து வாசிக்கிறோம், அது வேறு. இப்போ நானும் என் தம்பியும் ரெண்டு பேரும் வாசிக்கிறோம் நிறைய composition. That is different from creating composition for an ensemble. So இந்த மாதிரி ஆன்சம்பிள் காம்போசிஷன்ஸ்லாம் க்ரியேட் பண்ணி அந்த குழந்தைகள்லாம் வாசிக்கிறது, அது ஒரு ஆஸ்பெக்ட். இன்னொரு ஆஸ்பெக்ட் என்னென்னா கொஞ்சம் little more focus on instrumental music also, where uh, we can get the awareness. ஒரு நீஷாக போயிடுது. ஒரு இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக் கச்சேரி கேட்குறோன்னா ஒரு niche. Not all of them want to listen to or want they know what how to listen to. So it become a niche. So I think that it it's a அதை மாதிரி இல்லாமல் மியூசிக் எல்லாருக்கும், இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக் வாசித்தாலும் எல்லாரும் கேட்கணும் அப்படின்னு I feel that it's impo important that we make it available for everyone to listen to அப்படின்னு I feel. So அதனால் அதுக்கு நிறைய பர்ஃபார்மன்சஸ், நிறைய, there are so many great performers. So அவாளெல்லாம் வந்து பர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு I feel. So percussion ensembles, solo instrumental concerts, இந்த மாதிரி நிறைய ஏற்பாடு பண்ணணும்னு ஆசை. So these are all many activities. இதுக்கு வந்து நமக்கு வந்து நிறைய people are supporting us from different areas. This time we got some grant from Four Culture, which was great. அதை மாதிரி இருக்கும்போது கச்சேரிகள்லாம் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. And always there is so much support from the parents of my students and also other people who are very willing to donate and be part of volunteer and be part of the organization. அதில் வந்து நிறைய we are able to do things.
Thank you sir. Thanks sir, Temple of Music பற்றிலாம் பேசினதுக்கு. அப்புறம் அடுத்த ஜெனரேஷனுக்கு நீங்கள் கற்றுக் கொடுக்குற அப்படிங்கிறது சொல்லும்போது, உங்களுடைய சன் உங்கள் ஃபேமிலியில் அக்ஷய் கணேஷ் ரொம்ப நன்னா வயலின் வாசிச்சுட்டு இருக்கார். Is your student, எல்லாருக்கும் தெரியும் அது. அவர் இங்கே கூட வந்து நிறைய பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கார், அப்புறம் உங்களோடையும் பண்ணியிருக்கார், சோலோவாகவும் பண்ணியிருக்கார்.
ஆமாம் ஆமாம்
அதை மாத்திரம் இல்லை, எங்களோட திவாலி ஃபெஸ்டிவல் நாங்கள் சியாட்டில் சென்டரில் பண்ணோம். It's a very grand festival. Covid டைமில் நாங்கள் அது வந்து வர்ச்சுவலாக பண்ணுறச்ச அங்கேருந்து அவருடைய அவருடைய குரூப், அந்த பேர் உங்களுக்கு தெரியுமா? அவர் அவருடைய அந்த மியூசிக்கல் குரூப் அவள் வந்து ரெக்கார்ட் பண்ணி இங்கே அமிச்சு, அது இப்போ கூட ஆன்லைனில் இருக்குது. நீங்கள் எல்லாரும் அதை வாட்ச் பண்ணலாம்.
ஆமாம்
திவாலி லைட்ஸ் ஆஃப் இந்தியா நீங்கள் போனீங்கன்னா யூடியூப்பில் சியாட்டில் சென்டரோட ஃபெஸ்டால் ஃபெஸ்டிவல் அது. அதில் அவரோட குரூப் பெர்ஃபார்ம் அக்ஷய் கணேஷ்னு இருக்கு.
அக்ஷய் கணேஷ்னே இருக்கு அதில்.
You want to say a few words about Akshay?
Oh yeah, he's uh, he's busy. He uh, Akshay வந்து இங்கே கொஞ்ச நாளைக்கு எல்ஏல வந்து மியூசிஷியன் இன்ஸ்டியூட்ல he did uh, a course there, and then he went back and he started uh, playing the violin. He's been playing violin from very young age, and s- in the middle of it he wanted to do drumming. So he was doing uh, playing the drum kit for a long time. He learned uh, mridangam from one of the maestros, Mannargudi Ishwaran.
வா, ம்,
அவர்கிட்ட he learned uh, apart from playing the violin. So he's a very multi-talented um, uh, kid.
Very good.
And now he's uh, playing with a very well-known uh, <clears throat> uh, band called Raghu Dixit Project.
Raghu Dixit இங்கே சியாட்டில் பெர்ஃபார்ம் பண்ணாரு.
Yeah, yeah, performed just now.
You fantastic folk and rock band fusion, amazing.
Yeah, yeah. They just uh, blew the uh, blew the mind of people.
Yeah yeah ரொம்ப நல்லா.
Everybody was dancing and singing together, and all that was uh, exhilarating experience.
Absolutely.
So he's busy with that. Now they are going to tour uh, Uh, with their new uh, album, they're going to tour uh, U K and Europe. They are going to perform at the O two Center, the O two Arena.
Fantastic. Wow. Very nice.
So there, so there he's so he's busy and he's doing uh, music for some short films and s- small films and all that.
Very prestigious venue.
He's also um, doing music for other projects and uh, also playing with other bands. He has his own band where he plays a lot of other fusion stuff and and he plays with me.
Fantastic, sir.
So he's keeping himself very, very busy. So it's good that uh, the next generation of our family is also into music.
Of course, கண்டிப்பா.
Yeah.
ஆஹ் அது வந்து ஆஹ் உங்களுக்கு வந்து இது ஒரு ஒரு ஸ்பெஷல் இயர் சொல்லலாம், twenty twenty three and twenty four, because you celebrated Ganesh Kumaresh fifty fifty years of musical ஜேர்னிங்கிறது வந்து it is not easy.
And <clears throat> yes, fifty years of, but I'm only twenty-five.
ஏன்னா யா, நான் வயசை சொல்லலை, மியூசிக்கல் ஜேர்னி தான் சொன்னோம்.
ஆமா.
ஃபிஃப்டி இயர்ஸ் அண்ட் அதை செலிப்ரேட் பண்ணிருந்தீங்க, அஹ் ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் அதோட இப்போது நீங்கள் வந்து வேர்ல்ட்ஸ் டாப் அவார்ட் கிராமி அவார்டை வந்து வின் பண்ணி நம்ம இந்தியாவோட பெருமையை உலக நாடுகளுக்கு கொண்டு போய் சேர்த்துருக்கீங்க.
Absolutely.
அதுக்காக உங்களுக்கு பெரிய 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 நன்றி.
Jai Hind. Bharat Mata ki Jai.
Bharat Mata Ki Jai. And Tamil மண்ணே வணக்கம். நீங்க ஒரு தமிழ்நாட்டிலேருந்து போய் பண்ணிருக்கீங்க அதை.
ஐயா.
அதனால
செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தைய நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே,
ஆ, பேச்சினிலே ஒரு பிறக்குது மூச்சினிலே
செந்தமிழ்நாடெனும் போதினிலே.
நாடென்னும். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ் பெருமை, வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன் எல்லாரும். வணக்கம்.
நன்றி.
இது என்னவோ இறைவனின் இசையோ, எமக்களித்தது வென்னவோ இறைவனின் இசையோ, இறங்கிய மக்களித்தது என்னவோ இறைவனின் இசையோ, அதுவோ எதுவோ வராது போல் வந்ததே, அடடா இது என்னவோ இறைவனின் இசையோ, அதுவோ எதுவோ வராது போல் அடடா இது என்னவோ இறைவனின் இசையோ.
அவர் யார்கிட்டேருந்து கற்றுக்கிட்டார் அப்படின்னா அவருடைய தந்தை திரு ராஜகோபாலன். நம்ம மகிழ்ந்து அவரை நாம் பாராட்டுகின்றோம், இந்த நேரத்தில் வணங்குகிறோம். மென்மேலும் நம்முடைய இந்திய இசைக்கலைஞர்கள் புகழ் பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். நீங்களும் கரவொலி எழுப்பி வாழ்த்துங்கள். இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை நீங்கள் DD Tamil தொலைக்காட்சிக்கு இதோ திரையில் தெரிகின்ற மின்னஞ்சல் முகவரிக்கு எழுதலாம். அது மட்டும் இல்லாமல் அயலக தமிழர்கள் அங்கு நடைபெறும் நிகழ்ச்சிகளை எங்களுக்கு அனுப்பலாம் இந்த மின்னஞ்சல் வழியாக. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.